என்ன அந்த டேய் என்ன வந்து தலை பாப்பா தலை Thank <laughs> you. கல்வி தந்தை முக்கிய தேவர் அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு அவருக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம் நன்றாக தெரியும் பசும்பன் ஐயா தேவர் அவர்களின் வாரிசு போல் இந்த பகுதி மக்களுக்காக ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு பசும்பன் முத்துணா தேவர் வழியிலே மக்களுக்காக பாடுபட்டவர் ஐயா முக்கியா தேவர் அவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் அவருக்கு இந்த பகுதியில் மக்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு வந்து அவருக்கு பிறந்தநாள் அன்றைக்கு இங்கே வந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவது வழக்கம் நாங்களும் இன்றைக்கு வந்திருக்கிறோம் உறுதியாக தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் குக்கர் சின்னத்திற்கு வெற்றி அளிப்பார்கள் திரு சீமான் அவர்களுக்கு தென்காசியிலே பதவி சொல்லிட்டேன் மக்கள் நீதி மையம் கமலஹாசன் கட்சி வந்து பிஜேபி கூட்டணியில இல்ல அவர்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில் கொடுத்தாங்களோ அதே அடிப்படையில் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சீமான் அவர்களுக்கும் சொன்னேன் அவர்களுக்கு பதில் சொன்ன இன்னொன்னு சொல்றேன் சீமான் அவர்களுக்கு கொடுக்க கூடாது அவருக்கு கிடைக்கக்கூடாது எண்ணம்லாம் எனக்கு கிடையாது அவர் தேர்தல் ஆணைய விதிமுறைப்படி ஜனவரி எட்டாம் தேதி முதல் வாரத்தில் வந்த அறிவிக்கையின்படி அவர் முன்பே காலத்தில் அவர் வந்து அப்ளிகேஷன் போட்டு அவருக்கு கிடைச்சிருக்கும் அவர் காலம் தான் கிடைக்கல அதை திசை திருப்புவதற்கு நண்பர் சீமான் அவர்கள் பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக கொடுத்துருக்காங்க பேசுகிறாரு அது தவறு இங்கே வந்து தொகுதி மக்களின் தேவையான வளர்ச்சி திட்டங்களை கொடுப்பது தான் எங்களுடைய கடமை ஏற்கனவே அவர்களுக்கு தெரியும் நான் வந்து தொண்ணூத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த பகுதியில் இருக்கேன் என்னென்னலாம் அவர்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு தேவையோ அதெல்லாம் செய்து கொடுத்துருக்கோம் அது மாதிரி இந்த தொகுதிக்கு இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் பிரதமர் மோடி அவர்கள் மூலம் நான் நிறைவேற்றி தருவேன் அதே ரெட்டை இலை துரோகிகள் கையில இருக்கிறதுனால ஆர்கே நகர் தொகுதி உங்களுக்கு தெரியும் அவர்கள் தொகுதி அவர்கள் மறைவுக்கு பிறகு அங்க இந்த கிடைத்த சின்னம் தான் அந்த குக்கர் சின்னம் அந்த குக்கர் சின்னம் தான் அங்க உதயசி டெபாசிட் எடுக்க வச்சது இரட்டை இலை சின்னத்தை ஆளுங்கட்சியாக இருந்த பழிச்சாமி பலாயிரம் கோடி பணம் செலவு செய்தும் அவர்களை விட நாற்பதாயிரம் வாக்குகள் மேல் வித்தியாசத்தில் இந்த சின்னத்தை அம்மாவின் தொகுதி மக்கள் எனக்கு கொடுத்த சின்னம் அதனால இவங்க ஏதாவது நம்ம ஒன்றும் பதில் சொல்ல வேண்டாம் இன்னொன்னு இரட்டைல இன்றைக்கு துரோகி கையில் இருக்கு தவறாம இருக்கு எம்ஜிஆருடைய சின்னம் பி எஸ் வீரப்பாவிடமோ எம் என் நம்பியாரிடமோ இருந்தா எப்படியோ அப்படிதான் மக்கள் பார்க்கிறாங்க அதாவது பலவீனம் ஆயிட்டு இருக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு அது தெரிய வரும் வாய் தவறுதெல்லாம் வந்திருக்கும் ஏன்னா அவர் அந்த சின்னத்தில் இருந்தது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது திரு அவர்களும் இணைந்து அம்மாவின் இயக்கத்தை தலைவர் கண்ட இயக்கத்தை அம்மாவின் உண்மையான தொண்டர்களிடம் ஒப்படைப்பதற்காக தான் அதை மீட்டெடுப்பதற்காக தான் எங்களது அரசியல் பயணம் வருங்காலத்தில் தொடரும் ரெட்டி ఆల్ ఇండియా ఇనై ఇరపాలర్ ఆఫ్ తమిళనాడు అండ్ ఆల్సో ఆర్గనైజేషన్ అవర్ అరవింద్ మీనజీ ఇస్ డైనమిక్ డైనామిక టివి దినకరీ పిసి తిరుమలవరంజీ అనేవరకు పికే ముఖ్య తేవర్జీ ఆన్ బిహాఫ్ ఆఫ్ ఆల్ ఇండియా భారతీయ జనతా పార్టీ వి పేడ్ అవర్ ఫ్లోరల్ ట్రిబ్యూట్స్ టు ది గ్రేట్ మ్యాన్ ద సోషలిస్ట్ అండ్ ఏ Very great personality to promote the education. We established this college, PMD College. He is the second lieutenant to Muthuramalinga Lenga We always remember his sacrifice. The person who opposed Kachi TV not to transfer to Sri Lanka. He is the four time MLA, one time parliament member. We are remembering those days. He is a national integrity man, a man of values. On behalf of BJP, saluting his. సెక్రిఫైసెస్ ఫార్ ది సొసైటీ అండ్ స్పెషల్లీ తమిళనాడు మళ్ళీ నౌ ఐఎమ్ టుడే ఐ సా వైకో స్టేట్మెంట్ ఆల్సో కాంగ్రెస్ టైమ్ అండ్ అగెన్ చీటెడ్ అండ్ డిసీడ్ ది తమిళ మమిళనాడు స్టేట్ ఐఎమ్స్కింగ్ ఆనరబుల్ చీఫ్ మినిస్టర్ వాట్ ఈస్ యువర్ కామెంట్ ఆన్ దాట్ బికాస్ పి కె ముఖ్యా తేవర్జీ ఆల్వేస్ టుడ్ ఫర్ ద నేషనల్ ఇంట్రెస్ట్ అండ్ తమిళనాడు ఇంట్రెస్ట్ ఈ ఓన్లీ అపోజిడ్ అలాంగ్ విత్ వాజపేయిజీ ఇన్ ద పార్లమెంట్ నాట్ టు ట్రాన్స్ఫర్ కచ్చి టివి now in this connection i would like to comment on the silence of the dmk that is in the alliances where they are alliance with congress party what is their stand this their true colors have been exposed by WAICO. Vaiko is in other alliance that's what i want to say whatever the thing they have done 1974 1976 it is the not in the interest of the tamil people not in the interest of tamil nadu makkal you know, and fishermen we always नरेंद्र मोदी जी प्रमोटेड तमिलनाडु कल्चर एवरीवेर इन दाउथ दंट्री दिस पुण्यभूमि सिद्ध भूमि दिस् कर्म भूमि हेविंग ओन आइडियल्स दिस मोस्ट स्टावर्ड्स एंड भारत रत्न स्कैम फ्रॉम दिसंडल्यूटिंग वन अगेन मुख्या तेवर्जी फॉर हिस् कॉन्ट्रिब्यूशन नौ टी टीवी दिनकर जी गोइंग टू विन थंपिंग मेजारीटी एम एम केवर इंडिया एलियं पार्टनर विद ब्ले ऑफ दकल ऑफ दिसनी एरिया वोटर्स वी आर गोइंगू वि मेजारीटी सीट्स BJP and all our NDA alliances. That's what I want to say. People want change. Kashmir to Kanyakumari, the mood of the nation is the Modi. Along with all our alliance partners, we are going to cross 400 seats above. Thank you.